அஸ்ஸலாமு அலைக்கும். இதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருந்த அந்த சைட் சீடிங்கில் ஜபூர் குகையை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த சபூர் குகை. அந்த உச்சி மலை உச்சி மேலே இருக்குல்ல, அங்கே தான் அபூபக்கர் சித்திக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே தங்கியிருந்தாங்க. சிலந்தி வந்து காப்பாத்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இதோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
எந்த இடம்? அரஃபா.
அரஃபா
இது முக்கியமான இடங்க. நபி அவர்கள் சொல்லுவார்கள், அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. அரஃபா இல்லை என்று சொன்னால் ஹஜ்ஜு கிடையாது. அரஃபா இல்லைன்னா ஹஜ்ஜு கிடையாது. இந்த அரஃபா மைதானத்துல நபி அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, அரஃபானா என்ன அது தெரிஞ்சுக்கிறணுமா இல்லையா? ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அல்லாஹ் சொர்க்கத்துல படைச்சான். எங்க படைச்சான்? சொர்க்கத்துல அல்லாஹ் படைச்சான். சொர்க்கத்தில் படைத்த அல்லாஹ் என்ன சொன்னான் அப்படின்னா, ஒரு கனியை சாப்பிடக்கூடாது என்பதாக அல்லாஹ் தடுத்தான். அந்த கனியை சாப்பிட்டார்கள். இவ்வுலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பினான். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அல்லாஹ்.